இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் பரலோக குமாரனே, உம்மை துதிக்கின்றேன். எகிப்திய அடிமையில் இருந்து விடுதலை தந்து அழைத்து வந்தவரே நன்றி கூறுகின்றேன். நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை என்று மக்கள் மீது பரிவு கொண்டு உமது இரக்கத்தால் உமது ஈவுகளால் நிறைக்கின்றதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கும் நான் உமக்கு நன்றி கூறுகின்றேன். மனிதன் அப்பத்தால் மட்டும் அல்ல, மாறாக உமது உயிருள்ள வார்த்தைகளாலும் வாழ்கின்றான் என்றவரே, உமது உயிருள்ள வார்த்தையை அனுப்பி என்னை நிறைவாக்கும். இதோ வெறுமையாக இருக்கின்றேன் அப்பா, கருணை கொண்டு பாரும். உமது அன்பு, இரக்கம், பொறுமை என்ற உமது செல்வம் இல்லாதவனாய் இருக்கும் என்னை பாரும். விண்ணகத்தின் செல்வம் சேர்க்க கற்றுத்தாரும். உமது திருப்பார்வை என் மீதும் என் வாழ்வின் மீதும் இருப்பதாக. நான் யார் மீது அன்பு செலுத்துகிறேனோ அவர்களை கடிந்து தண்டித்து திருத்துகிறேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு என அழைக்கிறவரே, என்னை உமது கற்பித்தல் வழிநடத்தலால் திருத்தும். இன்றைய நாளில் உமது ஞானம் என்ற மருந்தை என் வாழ்வில் இறைப்பற்றலாலும் இறை பயத்தாலும் விலைக்கு வாங்கி அதன்படி நடத்திட அருள் தர வேண்டுமென்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.